வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து Lions அணிக்கு எதிரான பயிற்சி போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே இலங்கை அணியினுடைய நிலை என்ன என்பது தொடர்பாக தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான விடயம், pakistan versus Bangladesh அணிகளான போட்டி, இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான போட்டி எந்த நாளில் இடம்பெறுமோ அதே நாளில் இடம்பெற இருக்கின்றது. pakistan ஒரு ஸ்பெஷலான ஒரு வேலை ஒன்று செய்ய இருக்கின்றது. இது தொடர்பாகவும் உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய தற்போது டெஸ்ட் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தனஞ்சய டி சில்வா தொடர்பான ஒரு தகவல் இருக்கின்றது. இது தொடர்பாகவும் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தா மறந்துடாதீங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி வச்சுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து Lions அணிகளுக்கான இறுதி நாள், அதாவது நான்காவது நாள் ஆட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த நான்காவது நாளினுடைய முழுமையான நான்காவது நாள் முடிவுக்கு வரவில்லை. அரைவாசியிலே போட்டியினை வென்று கொண்டார்கள் இங்கிலாந்து Lions அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதன் மூன்றாவது நாளிலே இலங்கை அணியினர் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். இழந்து இங்கிலாந்து அணிக்கு வெற்றி இலக்காக நூத்தி இருபத்தி ஒரு ஓட்டங்களை வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக நூத்தி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றார்களாக இருந்தால் இங்கிலாந்து Lions அணியினர் நான்காவது நாள் ஆட்டத்திலே வெற்றி அடைந்து கொள்வார்கள் என்பதாக தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போட்டியிலே ஈஸியான முறையிலே இங்கிலாந்து Lions அணியினர் வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு இடம். ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவின் நான்காவது அதாவது மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவின் போது இலங்கை அணியினர் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். முன்னூத்தி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்ற வேளையிலே இலங்கை அணியினர் சகல விக்கெட்டையும் இழந்து கொண்டார்கள். அதாவது அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக முதலாவது இன்னிங்ஸிலே இலங்கை அணியினர் முன் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இரண்டாவது இன்னிங்ஸிலே முன்னூத்தி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். அதாவது பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து Lions அணியினர் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நூத்தி இருபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றார்களாக இருந்தால் வெற்றி பெறுவார்கள் என்ற இலக்கிலே நான்காவது நாள் ஆட்டம் இடம்பெற்றது. இந்த ஆட்டத்திலே ஈஸியான முறையிலே நூத்தி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் இங்கிலாந்து Lions அணியினர். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்திருந்தார்கள் இங்கிலாந்து Lions அணியினர். இங்கிலாந்து Lions அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் யட்டே, சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். இவர் ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ரீவ் ஆட்டமிழக்காமல் இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஹம்சா பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே இலங்கை அணிக்கு எதிரான போட்டியிலே ஈஸியான முறையிலே, அதாவது ஒரு பயிற்சி போட்டி, குறிப்பாக இங்கிலாந்து அணியும் அல்ல, கழக மட்டத்தில் விளையாடக்கூடிய வீரர்களை அனுப்பி விளையாடிய இந்த பயிற்சி போட்டியிலே தான் இங்கிலாந்து லயன்ஸ் அணியினர் ஈஸியான முறையில் வெற்றி அடைந்து கொண்டார்கள். இதிலே இலங்கை அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் இலங்கை அணியினுடைய தலைவர் தனஞ்சய டி சில்வா என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். தனஞ்சய டி சில்வா முப்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதுபோல் மிலான் ரத்நாயக்கா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த போட்டியிலே தோல்வியடைந்த இலங்கை அணியினர் எப்படி இங்கிலாந்து பெரிய அணியோடு மோத இருக்கின்றார்கள், குறிப்பாக இங்கிலாந்து அணியோடு எப்படி மோத இருக்கின்றார்கள், இன்னும் நான்கு நாட்களில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய துடுப்பாட்டம் படுமோசமாக இருந்தது. அதாவது முதலாவது இன்னிங்ஸில் நூத்தி முப்பத்தி ஒன்பது நூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு ஆல் அவுட் ஆல் அவுட் சகல விக்கெட்டையும் இழந்து கொண்டார்கள். இரண்டாவது இன்னிங்ஸில் ஓரளவு துடுப்பாட்டம் பரவாயில்லை, இருந்த போதிலும் அவர்களுடைய துடுப்பாட்டம் எந்த விதமான பலனும் அளிக்கவில்லை. நான்காவது நாள் ஆட்டத்திலே இங்கிலாந்து லயன்ஸ் அணியினர் ஈஸியாக வென்று விட்டார்கள். இந்த துடுப்பாட்டமோ இந்த பந்து வீச்சோ இங்கிலாந்து அணிக்கு எதிராக விளையாடும் பொழுது ஏற்றுக்கொள்ளப்படுமா அல்லது இங்கிலாந்து அணிக்கு எதிராக இது சரி வருமா என்று பார்த்தோமாக இருந்தால் படு மோசமாக இருக்கின்றது. இலங்கையினுடைய பந்து வீச்சும் அப்படித்தான் இருக்கின்றது, துடுப்பாட்டமும் அப்படித்தான் இருக்கின்றது. இன்னும் நான்கு நாட்கள் இருக்கின்றன, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நான்கு நாட்களிலாவது இலங்கை அணியினர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி அதனை இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியிலே சிறப்பாக விளையாடுவார்களா என்பதாக. அதே போல நாங்கள் இலங்கை அணியுடைய தலைவர் டெஸ்ட் அணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய தனஞ்சய டி சில்வா தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தனஞ்சய டி சில்வா ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டிகளில் நூத்தி ஐம்பது விக்கெட்டினை பந்து வீசி நூத்தி ஐம்பது விக்கெட்டினை கடந்திருக்கின்றார் என்பது சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் pakistan அணி தொடர்பான ஒரு தகவல் இருக்கின்றது. அதாவது pakistan வெர்சஸ் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டி இம்மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதலாவது டெஸ்ட் போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த டெஸ்ட் போட்டிக்கு pakistan கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றார்கள், எந்த விதமான ரசிகர்களும் இல்லாமல் தான் இந்த போட்டி இடம்பெறும், பார்வையாளர்கள் யாருமே இல்லாமல் போட்டி இடம்பெறும் காரணத்தையும் அறிவித்திருந்தார்கள். அதாவது இந்த மைதானத்தினுடைய கட்டுமான பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதன் காரணமாக அது இடையூறாக அமையும் என்ற காரணத்திற்காகத்தான் தாங்கள் எந்த விதமான ரசிகர்களையும் அனுமதிக்கவில்லை என்பதாக pakistan கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. இது விடயமல்ல, அதாவது பங்களாதேஷுக்கு எதிரான இந்த போட்டியிலே pakistan அணியினர் முழுக்க முழுக்க வேக பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துகின்றார்கள். ஒரு சுழல் பந்து வீச்சாளர் கூட இல்லாமல் pakistan அணியினர் முழுக்க முழுக்க வேக பந்து வீச்சாளர், குறிப்பாக இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பிற்பாடு இந்த pakistan அணியினர் இவ்வாறு முழுக்க முழுக்க வேக பந்து வீச்சாளர்களை பங்களாதேஷ் அணிக்கு எதிராக பயன்படுத்த இருக்கின்றார்கள் என்று பயன்படுத்த இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களும் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.